சிறுநீரக கற்களால் கடுமையான வலியை சந்தித்து வருபவர்களுக்கு வெந்தயம் ஒரு சிறந்த மருத்துவ பொருளாக விளங்குகிறது. சிறுநீரகத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகத்தில் சேரும் நச்சுக்கள் சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும். வெந்தயத்தில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, புரோட்டீன், கால்சியம், கனிமம் மற்றும் கார்போஹைட்ரேட் ஆகிய சத்துக்கள் அதிகளவு உள்ளது. எனவே செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் இந்த வெந்தயத்தை சாப்பிட்டு வர உடனடி நிவாரணம் கிடைக்கும். வெந்தயத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகளவு உள்ளது என்பதால் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர இந்த மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகிவிடும். வெந்தயத்தில் அதிகளவு பொட்டாசியம் சத்து உள்ளது. இதனால் இதய நோய் ஏற்படும் வாய்ப்பை குறைகின்றது வெந்தயம். அதேபோல் நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்க பயன்படுகிறது. எனவே இதய நோய் வராமல் இருக்க தினமும் வெந்தயத்தை சாப்பிடுவது மிகவும் நல்லது. உடல் சூட்டினால் பல வகையான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எனவே தினமும் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் சிறிதளவு வெந்தயத்தை எடுத்து வாயில் போட்டு தண்ணீர் குடிக்க வேண்டும். தினமும் காலையில் இவ்வாறு செய்து வந்தால் உடலின் வெப்பநிலை சீராக இருக்கும். மேலும் உடம்பு சூடு பிடிப்பதில் இருந்தும் தப்பிக்கலாம்.